அனைவரும் இன்று சந்தித்து சில கோரிக்கைகளை வைத்தோம் ஏனென்றால் இப்பொழுது இந்த கள்ளக்குறிச்சியில் நடைபெற்றிருக்கின்ற இந்த விஷ சாராயத்தினால் மக்கள் இறந்து கொண்டிருப்பதும் பல நூற்றுக்கணக்கான மக்கள் பாதிப்படைந்திருப்பதும் தமிழக அரசு அதை செல்லுகின்ற முறை சரியாக இல்லை என்பதுதான் எங்களது கருத்து இதில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களே ஈடுபட்டு இருக்கிறார்கள் அவர்கள் சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறோம் என்று சொல்கிறார்கள் இதில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை ஏனால் மாநில அரசை தாண்டி அவர்கள் எந்த எதையும் கண்டுபிடிக்க போவதில்லை அதனால் சிபிஐ என்கொயரி வேண்டும் என்று விசாரணை வேண்டும் என்பதுதான் எங்களது தீர்க்கமான ஒரு கோரிக்கை அதை நாங்கள் வைத்திருக்கிறோம் அதே மாதிரி அங்கே சிகிச்சை பெற்று வருபவர்களில் கண் பார்வை இழந்திருக்கிறார்கள் பல பேர் இன்னும் அபாயகரமான சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள் மருத்துவமனைக்கு சில பேர் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் ஆக எந்த மருத்துவமனையில் யார் சிகிச்சை பெறுவது என்பதில் கூட குழப்பம் நிலவி இருக்கிறது புதன்கிழமைதான் இங்கே இது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது என்று வெளியில் சொல்லியிருக்கிறார்கள் ஆனால் செவ்வாய்க்கிழமையே அதிகமான பொதுமக்கள் மருத்துவமனைக்கு வந்திருக்கிறார்கள் இதை மாவட்ட நிர்வாகம் கண்டுபிடிக்க தவறிவிட்டது அது மட்டுமல்ல அடுத்த நாள் கலெக்டரோடு உட்கார்ந்து திராவிட முன்னேற்றக் கழகத்தை சார்ந்த எம்எல்ஏவும் உட்கார்ந்து இதை மறைத்து இருக்கிறார் கலெக்டர் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் என்று கண்டிப்பை மாற்றியிருக்கிறார்கள் சஸ்பெண்ட் செய்ய அவரை மாற்றியிருக்கிறார்கள் எஸ்பிஐ சஸ்பெண்ட் செய்திருக்கிறார்கள் ஆனால் அவர்களோடு அமர்ந்து சொன்ன எம்எல்ஏ பொய் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை ஆக இந்த அளவிற்கு மக்கள் பாதிக்கப்பட்டாலும் அரசியல் ரீதியாகவே அவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள் ஆக இந்த பாராபட்சம் நிச்சயமாக கண்டிக்கத்தக்கது அது மட்டுமல்ல அவ்வளவு மக்கள் பாதிக்கப்பட்டு பல பேர் உயிரிழந்து கொண்டிருக்கின்ற நிலையில் அந்த துறையின் அமைச்சரோ இல்லையென்றால் முதலமைச்சரோ அங்கே சென்று பார்க்க வேண்டும் என்று கூட நினைக்காதது எந்த அளவிற்கு திராவிட மாடல் அரசு தமிழகத்தில் உள்ள மக்களை மதிக்கிறது என்பது எடுத்துக்காட்டாக இருக்கிறது அதே போல இதை ஜனநாயக நாட்டில் ஒரு குற்றம் ஒரு பிரச்சனை ஒரு மாநிலத்தில் நடந்தது என்றால் அதை கண்டிப்பதற்கு அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் உரிமை இருக்கிறது ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த தலைவர்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் பொழுது அவர்கள் போராடுவதற்கு அனுமதிக்கவில்லை அவர்கள் போராட்டத்திற்கு செல்வதற்கு முன்னாலேயே அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள் அது மட்டுமல்ல அவர்கள் காவல்துறையினரால் மிக மோசமாக நடத்தப்பட்டார்கள் பெண்கள் ஏனென்றால் இது எரிசாராயத்தையும் விஷச்சாராயத்தையும் பற்றியது அதனால் பெண்கள் அதிகமாக கலந்து கொண்டார்கள் பெண்கள் கைதாகி இருக்கிறார்கள் என்று கூட பாராமல் பத்து மணி வரைக்கும் அவர்களை வைத்து அதற்கு பின்பு அவர்களை விடுதலை செய்திருக்கிறார்கள் அவர்களை மிக மோசமாக நடத்தியிருக்கிறார் அரசியல் கட்சி நிர்வாகிகள் போல இல்லாமல் குற்றவாளிகள் போல நடத்தி இருக்கிறார்கள் இதையெல்லாம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது இதையெல்லாம் குறித்து நாங்கள் மரியாதைக்குரிய மாண்புமிகு ஆளுநர் அவர்களும் சொல்லிருக்கோம் இல்ல நாங்க எங்களோட கோரிக்கையை நாங்க கொடுத்தோம் ஏன்னா கவர்னர் தான் உச்சபட்ச அதிகாரம் படைத்தவர் இங்கே அதனால அவர் வந்து அவர்கிட்ட இந்த மாநிலத்தில் இவ்வளவு நடக்குது அவரும் வருத்தத்தை தெரிவித்தார்

குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட போகிறார்கள் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டால் அது இவர்களை சார்ந்தவர்களாக இருக்கும் என்பது இவர்களுக்கு தெளிவாக தெரியும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எங்கே இருக்கிறார்கள் கண்டுபிடிக்கப்படுவதோ இந்த மாதிரி குற்றம் பின்பு நடக்காமல் இருப்பதற்கு தான் சிபிஐ என்கொயரி கேட்கிறோம் ஏன் அவங்க தடுக்கிறாங்க இவர்களுக்கு என்ன குற்றவாளிகளை இவர்கள் பாதுகாக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம் இதைத்தான் நாங்க வந்து சிபிஐ என்கொயரி கட்டாயம் வேணும் அப்படின்றத நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம் அதே குற்றச்சாட்டை தான் அவங்களும் முன்வைக்கிறாங்க இப்போ சிபிஐ விசாரிக்கும் பட்சத்துல அவங்க வந்து மத்தியில் ஆட்சியில் இருக்க பாஜக ஆதரவா செயல்படுவாங்க இங்க உள்ளவங்க மேல தேவையில்லாத கைதுகள் நடக்கும் அப்படிங்கறத அவங்க திமுகவும் அதை முன்வைக்கிறாங்க இல்ல சிபிஐ என்கொயரி இவங்க மட்டும் மத்தியில் கேட்கிறாங்கல்ல சிபிஐ என்கொயரி இப்ப நீட்ல சிபிஐ என்கொயரி போட்டிருக்கு தைரியமா தானே போட்டிருக்காங்க குற்றவாளிகள் கண்டுபிடிக்க வேண்டும்ன்றதுக்காக தானே அதனால எல்லாமே இவங்க யூகத்தின் அடிப்படையில் இவங்க சொல்ல முடியாது பயம் இல்லை என்றால் ஏனென்றால் சிபிஐ என்கொயரி வேண்டும் என்பது பொதுமக்களின் கோரிக்கை அரசியல்வாதிகளின் கோரிக்கை மட்டும் இல்ல குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும் என்பதில் பொதுமக்களும் குறிப்பாக இருக்கிறார்கள் அதனால இது முற்றிலும் அதாவது இவங்க எல்லாத்தையும் அரசியலாக்குவாங்க இது அரசியல் கூடாதான் இதுக்கு முன்னாலே அவங்க எதிர்கட்சியா இருக்கும்போது என்னென்னலாம் அரசியலாக்குறாங்க மக்கள் நன்றாக புரிந்து வைத்திருக்கிறார்கள் அதனால இன்று முற்றிலுமாக திராவிட முன்னேற்ற கழக அரசு குற்றவாளிகளை பாதுகாக்கிறது குற்றத்தை மறைக்க பார்க்கிறது குற்றவாளிகள் அவர்கள் முற்றிலுமாக அவர்கள் தொடர்புடையவர்களாக இருப்பதனால் சிபிஐ என்கொயரி வேண்டாம் என்று சொல்கிறார்கள் ஏன் எல்லாவற்றிற்கும் மேலாக ஏன் முதலமைச்சர் அந்த இடத்திற்கு போகலைன்னு நான் முதலமைச்சர் போய் இத்தனை இறப்புகள் நடந்திருக்கிறது ஒரு ஆறுதல் சொல்வதற்கு முதலமைச்சர் போகமாட்டாரா துறை அமைச்சர் போக மாட்டாரா துறை அமைச்சர் தார்மீக பொறுப்பேற்று அவர் உடனே விலக வேண்டும் அதற்கு எந்த தார்மீக உரிமையும் இல்லை அவர் இன்னும் அமைச்சராக தொடர்வதற்கு

கருணாபுரத்திற்கு ஒரு கருணை கிடைக்காதன்றதுதான் கள்ளக்குறிச்சிக்கு ஒரு நியாயம் கிடைக்காதா என்பதுதான் ஆக நியாயம் கிடைக்கவில்லை என்பது பொதுமக்களின் கருத்து, எங்களின் கருத்து, அரசியல் கட்சிகளின் கருத்து. ஆக நாங்க இதை தெளிவாக அவரிடம் சொல்லியிருக்கறவங்களா பொது நிர்வாகிகள் சம்பந்தப்பட்டிருக்காங்க ஆதாரம் ஏதும் குடுத்துறீங்களா? ஆல் நரட்ட. இல்ல நாங்க என்ன என்ன குடுத்துறோம் அவரே ஆதாரம் குடுத்துறீங்களா மேடம்? சம்பவத்துக்கு இல்ல அது அது என்னால சொல்ல முடியாது. நாங்க அதுல சிபிஐ என்கொயரி தீவிரமாக இருக்கோன்றதான் நாங்க சொல்லுவோம் உறுதி அளித்திருக்காரா மேடம் நாங்க ஆளுநர் கொடுத்திருக்கோம் ஆளுநர்ட்ட கொடுத்தா அவர் அதை ஏற்றுக்கொண்டு அர்த்தம் நன்றி